அனைவருக்கும் வணக்கம். எல்லா ஜீவராசிகளின் பாவங்களையும் எந்த சக்தியினால் நிவர்த்தி செய்கிறாளோ அந்த சக்தியாகிய அன்னையை நவராத்திரியின் நான்காம் நாளான சதுர்த்தியன்று ஐந்து வயது குழந்தையாக பாவித்து ரோகிணி என்னும் கன்யாவாக வழிபட வேண்டும். அன்னையை இவ்வாறு வழிபடுவதால் கல்வி வளர்ச்சி உண்டாகும். நவராத்திரியின் நான்காம் நாள் அன்னை நவதுர்க்கைகளில் சூரிய மண்டலத்தின் நடுவில் அமர்ந்து கொண்டு இந்த புவனம் முழுவதற்கும் வெப்பத்தை வழங்கிக் கொண்டிருக்கும் கூஷ்மாண்டாவாக போற்றப்படுகிறாள். இந்த பிரம்மாண்டம் முழுவதையும் சிருஷ்டிப்பவள். தன் அஷ்டபுஜங்களில் கமண்டலம், வில், அம்பு, தாமரை, அமிர்த கலசம், சக்கரம், கதை ஆகியவைகளை ஏழு கரங்களில் ஏந்தியபடி எட்டாவது கரத்தில் அஷ்டசித்திகள் மற்றும் நவநிதிகள் அடங்கிய ஜபமாலையோடு சிம்மத்தை வாகனமாக கொண்டு திவ்யமாக காட்சியளிக்கிறாள். தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு நோயற்ற வாழ்க்கையை கொடுத்து அருள் புரிகிறாள். அனைத்திற்கும் ஆதியாக ஊதா வண்ணத்தவளாக விளங்குகின்றாள். தன் சக்தி முழுவதையும் சூரியனுக்கு அளித்து சிருஷ்டியை துவக்குகிறாள். சுரா சம்பூர்ண கலசம் ருதிராப்ளுதமேவசாம் ததா ஹஸ்த பத்மாப்யாம் கூஷ்மாண்டா சுபதாஸ்துமே என்பது கூஷ்மாண்டா துர்க்கையின் ஸ்லோகம் ஆகும். இதன் பொருளானது, தனது இரு தாமரை கரங்களில் இரத்தம் நிரம்பிய இரு பூரண கலசங்களை ஏந்தி சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரத்தை தனது கண் இமைப்பில் நடத்தும் கூஷ்மாண்டா தேவி எல்லா வளங்களையும் வழங்கட்டும். நவசக்திகளாக அம்பாளை வழிபடும் போது நான்காவது நாளில் மகாலட்சுமியாக வழிபட வேண்டும். கையில் ஜபமாலை, கோடாரி, கதை, அம்புவில், கத்தி, கேடயம், சூலம், பாசம், தண்டாயுதம், சக்தி ஆயுதம், வஜ்ராயுதம், சங்கு சக்கரம், மணி, மதுகலயம், தாமரை, கமண்டலம் ஆகியவற்றை கொண்டிருப்பவள். மகாவிஷ்ணுவின் சக்தியான இவள் பவளம் போன்ற சிவந்த நிறத்தை உடையவள். தாமரை ஆசனத்தில் அமர்ந்து சகல ஐஸ்வர்யங்களையும் தருபவள்.
ஸ்ரீ மகாலட்சுமியை தியானம் செய்து லக்ஷ்மி அஷ்டோத்திர பூஜை செய்தல் சிறப்பு. இந்த தினத்தில் அம்பாளை வழிபட உகந்த மலர் ஜாதிமல்லி. நைவேத்தியம் கதம்ப சாதம். நிறம் ஆரஞ்சு. கோலம் மஞ்சள் அட்சதையினால் படிக்கட்டு அமைப்பு கோலம். ஓம் பத்மவாசின்யை ச வித்மஹே பத்மலோச்சனீ ச தீமஹி தன்னோ லட்சுமி பிரச்சோதயாத். ஓம் சக்தி பராசக்தி. நன்றி.